அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். 2024வது வருஷம் கிட்டத்தட்ட இன்னும் சில நாட்களில் முடிவடைய போகுது. வரப்போகிற வருஷம் எப்பேற்பட்ட வருஷமாக இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குங்க. ஜோதிடம் அப்படின்றது எல்லா ராசிக்கும் வரப்போகிற வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு டூலாக இருக்குது. அந்த வகையில் நம்மளுடைய கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல சிறப்பான ஆண்டாகவும், சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சராசரிய ஆண்டாகவும், இன்னும் சிலருக்கு தடைகள் நிறைந்த ஆண்டாகவும் இருக்க போகுது அப்படின்றத கணிக்கிறது தான் இந்த ஜோதிடம். அப்படிதாங்க இந்த கும்ப ராசிக்கான 2025வது வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எதிர்வரக்கூடிய தடைகளை முன்னெச்சரிக்கையோட கையாளவும் எதிர்கொள்ளவும் உதவியாக இது இருக்க போகுது. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனியை ராசிநாதனாக கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த ஆண்டு நீங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாக காண்பீங்க. தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். தள்ளி வச்சிருந்த காரியங்களை செய்ய தொடங்குவீங்க. பெற்றோர் கூட இணக்கமான உறவு உண்டாக தொடங்கும். உங்களுடைய தெளிவான எண்ணங்களால குடும்பத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்பெறும். பெற்றோர்களின் தொடர்பு உண்டாகி உங்கள் வாழ்க்கை தரமானது உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். நெடு நாட்களா உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகள் விடுபடுங்க. வெளியூர் வெளிநாட்டுல இருந்து நல்ல தகவல்களும் செய்திகளும் உங்களை வந்து சேரலாம். எப்பவுமே நீங்க செய்யக்கூடிய காரியங்களாகட்டும் முதலீடாகட்டும் லாபகரமான உபரி வருமானம் நிறைந்த ஒரு வழிவகை செய்யக்கூடிய தொழிலா இருக்க போகுது. மறைமுக கலைகளை, ஆழ்மன தியானம் போன்றவற்றை சுயமாக கற்று அதை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய வருஷமா இருக்கும். சகோதர சகோதரர்களின் குறைகளை பெரிதுபடுத்த மாட்டீங்க. மேலும் முன்பு உங்களை ஏமாத்தினவங்க இந்த காலகட்டத்தில் மன்னிக்கக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்கு. ஆரோக்கியத்துல நல்ல மாறுதல்கள் ஏற்படும். மருந்து மாத்திரைக்கான செலவினங்கள் குறைய வாய்ப்பிருக்கு. தனாதிபதி குரு சஞ்சாரத்தால பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையலாம். அடுத்தவரின் உதவி பெற்று நீண்ட நாட்களாய் இழுபறியா இருந்து வந்த வீட்டு வேலைகள் நிறைவடையும். உயர் அதிகாரிகளின் ஆதரவை உறுதுணையா கொண்டு உங்களுடைய பெரும்பாலான விருப்பங்களை நீங்க நிறைவேற்றிப்பீங்க. சக பணியாளர்களின் பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து நீங்க ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய அன்றாட வேலைகளை சிறிது குறைந்தும் நேரத்துல செஞ்சு அக்கறையா செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. எதிர்பார்த்த பதவி உயர்வு, பண உயர்வு, இடமாற்றம் போன்றவை கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலையில பற்றாக்குறை நேர இடமில்லை. சிக்கன நடவடிக்கை மூலம் ஓரளவு சேமிப்புல கவனம் செலுத்துறது நல்லது.
கடன் விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னா மன நிறைவிற்கு குறை இருக்காது. வியாபாரம் லாபகரமானதா நடைபெற்று வரும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளருடைய நன்மதிப்பை பெற்று வியாபாரத்திலையும் வளர்ச்சி காண்பது அவசியமாகும். அதே நேரத்துல அவங்கள திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில தரமான பொருட்களை கொள்முதல் செஞ்சு வைக்கிறது வியாபாரத்தை பெருக்க உதவுங்க. இது சாதாரணமாக இந்த வருடத்திற்கான விஷயம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு நல்ல பொருளை வியாபாரம் செய்கிறப்போ அது எவ்வளவுதான் உயர்ந்த விலையில இருந்தாலும் ஒரு தரமான பொருளாக இருக்கிற பட்சத்தில் உங்களை எல்லோரும் நாடி வருவாங்க. தொழில் வளர்ச்சியும் வருமானமும் சீராக இருந்து வரும் அப்படின்னா கூட செலவுகளை கட்டுப்படுத்துறது மூலியமா கடன் வாங்கக்கூடிய அவசியம் ஏற்படாம தடுக்கலாம். ஒழுங்கா திட்டமிட்டு முறைப்படி செய்யறது மூலியமா தொழில படிப்படியா முன்னேற்ற போக்க காண்பீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் எதிர்பாராத நன்மைகள் பெறக்கூடும். தள்ளி போய் வந்த திருமணம் திடீர்னு முடிவாகி திருமண வாய்ப்பை சிலர் பெறுவீங்க. உடல் நலத்துல சின்ன சின்ன உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறதால கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்றது மூலியமா குடும்பத்துல சில சங்கடங்களை தவிர்க்கலாம். வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்த தம்பதிக்கு இப்போ சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். உங்களுக்கு சில சோதனைகள் நேர இடம் உண்டு அப்படின்னாலும் நீங்க உறுதுணையான மனதோட இருந்தீங்கன்னா பொறுமை காத்து வர்றது மூலியமாகவும் தலைமையின் பேரன்பையும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. மனதை அலைப்பாய விட்டு மற்றவர்கள் ஆசை வார்த்தைக்கு மயங்கி நிலை தடுமாறுறது எதிர்காலத்துல துன்பம் தரும் அப்படின்றத நீங்க புரிஞ்சு நடக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற பணிகளை திறமையா நிறைவேற்றுவதில் தான் உங்களுடைய நோக்கமெல்லாம் இருக்கணும். அதுதாங்க அவசியமாகவும் பார்க்கப்படுது. கலைத்துறையினராக இருந்தீங்கன்னா இடைத்தரகர்கள் போன்றவற்றை ஒத்துழைப்பு எதிர்பார்க்காம நீங்கள் நேரடியாக முயற்சி செஞ்சு வர்றது மூலியமா புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழ வாய்ப்பு இருக்கு. பின்னணி இசைக்கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், நடன கலைஞர்கள் போன்றவங்க கூடுதலான வாய்ப்புகளை பெற முடியும். வெளியூர் பயணங்களை அடிக்கடி மேற்கொள்ள நேரலாம். சக கலைஞர்கள் கிட்ட இருந்து சுமூகமா நடந்து கொள்றது மூலியமா நீங்க நற்பெயரை காப்பாத்திக்க முடியுங்க. வண்டி வாகன வசதி சிலருக்கு அமையக்கூடிய நிலை உண்டாகும். பயிற்சி பெற்று வரும் கலைஞர்கள் அரங்கேற்றத்தை நடத்தி மகிழ சில மாதங்கள் பொறுத்திருக்க வேண்டும். மாணவர்களா இருந்தீங்கன்னா நீங்க செய்யற முயற்சியில கல்வியில நாளுக்கு நாள் முன்னேற்றம் காண முடியும். தேர்வுல அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் வகுப்புகளுக்கு செல்லக்கூடும். இடையில நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிக்கான தேர்வுகளையும் இப்ப எழுதி நிறைவு செய்வீங்க. சிலர் உயர்கல்வி கற்கிறதுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஞாபக மறதி, உடல் சோர்வு சில நேரங்கள்ல ஏற்படக்கூடுமாயினும் அதற்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. சுற்றுலா பயணங்கள் எங்கேயாவது போனீங்க அப்படின்னா பெரும்பாலும் அங்க இருக்கிற குளங்கள்ல நீங்க குளிக்கிறத தவிர்க்கிறது நல்லது.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு நீங்கள் செஞ்ச வேலைகளை மற்றவங்க செய்ததாக கூறி நற்பெயர் எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் செயல்படுறது நல்லது. கவனம் தேவைப்படுது. வியாபாரிகள் லாபம் ஈட்டுறதுல கவனம் செலுத்துவாங்க. உடன் இருப்பவர்களுடைய ஆலோசனையை கேட்டு கவனமோட செயல்படுறது நன்மையை கொடுக்கும். பெரியவர்களாகட்டும், இல்லை உங்களுக்கு தெரியாதவங்களாகட்டும், இல்லை சின்ன பசங்களாகட்டும், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அது நல்லதாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தயங்காமல் ஏற்றுக்கோங்க. வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படலாம். வெளியூர் பயணங்களால் லாபம் பெறக்கூடிய யோகம் உண்டாகும். உடன் இருக்கிறவங்க கூட கவனமாக பழகிறது நல்லது. மற்றவங்களை அனுசரித்து போகிறதும் நல்லது தான். வேலையில திருப்தி உண்டாகும் வகையில் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளின் கல்வியில ஆர்வம் காட்டுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எந்த காரியத்திலையும் கவனம் தேவைப்படுது. பெரியவங்க கிட்ட நற்பெயர் எடுத்து மகிழ்ச்சி காண்பீங்க. மனம் தெளிவடையும். எல்லா வகையிலையும் நல்லதே நடக்கும். பணவரத்து அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகலாம். நண்பர்கள் மூலியமா உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செஞ்சு சாதகமான பலன் கிடைக்கப் பெறுவீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமா நடந்து முடிய வாய்ப்பு இருக்கு. வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு இருக்கு. தொழில் விரிவாக்கத்துக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கலாம். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்து உங்க மனசுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில செய்வாங்க. பிள்ளைகள் கேட்கறத வாங்கி கொடுத்து சந்தோஷம் அடைவீங்க. இடம் வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கும். அதற்கான காரியங்களையும் செய்ய ஆரம்பிப்பீங்க. பணவரப்பு எதிர்பார்த்தபடி இருக்கலாம். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களா நினைச்சிருந்த ஆன்மீக தலங்களுக்கு போய் பலனடைவீங்க. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தர வகையில இருக்கு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசிச்சு நீங்க வணங்கி வந்தீங்கன்னா எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்தும் உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கவசமா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கடந்த காலங்கள்ல எதை இழந்தீர்களோ அது உங்கள் கைக்கு வந்து சேரலாம். மே மாசத்துக்கு அப்புறமா இறங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். உடல் நலம் மனநலத்துல முன்னேற்றம் ஏற்படும். ஜாதகப்படி 12 வருஷங்களுக்கு பிறகு 5வது இடத்துல குரு வர்றதால உங்களுக்கு உண்டான தடைகள் எல்லாம் நீங்க பெறும். இதை பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்த்து வச்ச பலன்கள் எல்லாமே புண்ணியமா மாறக்கூடிய ஆண்டாக அமையப்போகுது. குடும்ப வாழ்க்கையில இருந்த சிக்கல்களும் இன்னல்களும் தீரலாம். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் உங்களை தேடி வரக்கூடிய வருஷமா இந்த புது வருஷம் உங்களுக்கு அமைய போகுதுங்க.
இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு வாக்கில் இருந்த தடுமாற்றம் விலகி உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடையும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் மறைந்து பணவரவு அதிகரிக்கும் வருஷமா இருக்க போகுது. ஒரு வகையில இந்த ஆண்டு அப்படின்றது ஒரு கலவையான பலனா இருந்தாலும் ஓரளவு ஓங்கி நிற்கக்கூடிய வருடமா தாங்க இருக்கு. இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.